தொடர்ந்து manaparai வழக்கறிஞர் சங்கத்தின் நன்மதிப்பையும் நற்பெயருக்கும் களங்கத்தை ஏற்படுத்தும் வகையில் தொடர்ந்து செயல்பட்டு வந்த வழக்கறிஞர் சங்க தலைவர் திரு ஜி மோகன்தாஸ் அவர்களை பல முறை வந்துட்டு வழக்கறிஞர் சங்கத்தின் சார்பாக கூட்டம் நடத்தி கண்டித்தும் அவரை தொடர்ந்து அவதூறு பரப்பியும் மற்றும் சமூக வலைதளங்களில் தரக்குறைவாக வந்து அனைத்து வழக்கறிஞர்களையும் தரக்குறைவாக திட்டியும் சங்கத்தின் ஒற்றுமை சீர்குலைக்கும் வகையில் நடந்து கொண்டதால் அவரை இன்று முதலிருந்து தலைவர் பொறுப்பிலிருந்து விடுவித்தும் அவரை அடிப்படை உறுப்பினர் 6 மாத காலத்திற்கு சஸ்பெண்ட் செய்து மணப்பாறை வழக்கறிஞர் சங்கம் ஏகமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
தீர்மான காப்பி கொடுத்துருங்க.
ஒன்றும்
நீங்கள்
நீங்கள் என்ன பொறுப்பில் இருக்கீங்கன்னா சார்?
நான் செயலாளர், மணப்பாறை வழக்கறிஞர் சங்கத்தில் செயலாளர் இருக்கேன். என்னோட பெயர் மகேந்திரன்.
சார், இப்போ வழக்கறிஞர் சங்கங்கிறது இங்கே ஒரு சங்கம் இருக்கா, ரெண்டு மூணு இருக்கா, இல்லை எப்படி இருக்குது?
இருக்கிறது இதுவரையில் ஒரு சங்கம் மட்டுமே இருக்குது.
ம்.
அதில் யார் யார் இங்கே நிர்வாகி இருக்கீங்கன்னு சொல்லிடுங்க.
மொத்தம் இங்கே வந்துட்டு அதாவது வந்து இப்போ தலைவர் மோகன்தாஸ் மட்டும் தனிப்பட்ட முறையில் அவர் தனிப்பட்ட முறையில் செயல்பட்டு கொண்டிருக்கார். இங்கே இருந்தது தலைவர், அது துணைத் தலைவர், செயலாளர், பொருளாளர் மற்றும் வந்துட்டு நூலகர், இணைச் செயலாளர் உள்ளிட்ட அனைத்து நிர்வாகிகளும் செயற்குழு உறுப்பினர் அனைவருமே இங்கே தான் ஒரு பக்கம் இருக்கும்.
ஒரு இணைச் செயலாளர், துணைத் தலைவர், எல்லாம் தலை செயலாளர் எல்லாம் இங்கே தான் இருக்காங்க.
ஆமாம், எல்லாம்
வழக்கறிஞர் சங்கத்தில் மொத்தம் எத்தனை உறுப்பினர்கள் சார்?
மொத்தம் 228 உறுப்பினர்கள் இருக்காங்க.
இந்த தீர்மானத்தை ஆதரிச்சு
ஆமாம்,
தீர்மானத்தை நீங்கள் போட்ட தீர்மானத்தை ஆதரித்து எல்லா பேரும் கையெழுத்து போட்டாங்களா, இல்லை பாதி பேர் வரலையா, அப்படி எப்படிங்க?
இல்லை, அதாவது பெரும்பான்மை, அதி பெரும்பான்மையான உறுப்பினர்கள் கையெழுத்து போட்டிருக்காங்க.
கையெழுத்து போட்ட காப்பி உங்களுக்கு கொடுத்தாங்க.
எவ்வளோ பேர் போடுறாங்க? 228க்கு எவ்வளோ பேர் போட்டிருக்காங்க?
ஒரு 150க்கு மேற்பட்ட நபர்கள் கையெழுத்து போட்டிருப்பாங்க.
ஒரு நிமிஷம் அப்படியே இருங்க, கொஞ்சம் வெளியில் வாங்க. அடிக்கடி இந்த வார்த்தையை பயன்படுத்துகிறீங்களேங்க.
சுற்றி சுற்றி கிறிஸ்டியன்ஸ் நல்லா இருக்காங்க. மேலே மேலே லைட்டாக போய்க்கலாம். இன்னும் பக்கத்தில் வா, மொபைல் பக்கத்தில் வாடா, இது மைக் பக்கத்தில்.
ஓகேவா?
Okay okay.
ம்.
இன்றைய தினம் மணப்பாறை வழக்கறிஞர் சங்கத்தினுடைய ஆலோசனை கூட்டம் கூட்டப்பட்டது. இந்த கூட்டம் உண்மையான வழக்கறிஞர்கள் முன்னிலையில் வழக்கறிஞர்களுக்கு ஆதரவு குரல் கொடுக்கக்கூடிய அனைத்து வழக்கறிஞர்களும் சேர்ந்து இந்த ஆலோசனை கூட்டம் நடத்தப்பட்டது. இந்த கூட்டத்தில் ஏற்கனவே 2 முறை இந்த வழக்கறிஞர் சங்கத்தினுடைய தலைவராக தேர்தலில் போட்டியிட்டு நான் வெற்றி பெற்றுள்ளேன். இந்த சங்கத்தில் இருக்கக்கூடிய செயலாளர், துணைத் தலைவர், இணை செயலாளர் மற்றும் இருக்கக்கூடிய அனைத்து பொறுப்புகளுமே யுனானிமஸாக போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்டது. இந்த நபர்கள், நான் சொன்ன மற்ற பொறுப்பாளர்கள் அனைவருமே நான் தலைவராக தேர்தலில் போட்டியிடுகின்ற பொழுது எனக்கு எதிராக அந்த தேர்தலில் ஆட்களை நிறுத்தியவர்கள், அதில் படுதோல்வி அடைந்தவர்கள். அதை ஆரம்பம் முதலே நான் தலைவராக வந்ததை அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை, ஜீரணிக்க முடியவில்லை. தொடர்ந்து எப்பொழுதெல்லாம் வழக்கறிஞர்கள் பாதிக்கப்படுகிறார்களோ, குறிப்பாக போலீசாரால் வழக்கறிஞர்கள் பாதிக்கப்படுகிறார்களோ, அந்த இடத்தில் நான் குரல் கொடுக்க வேண்டிய அந்த கடமை எனக்கு இருக்கிறது என்பதை நினைத்து பல சந்தர்ப்பத்தில் பல வழக்கறிஞர்கள் மீது பொய் வழக்கு பதிவு செய்ய முயற்சித்த போலீசார்களுடைய அத்தனை முயற்சிகளையும் நான் முறியடித்துள்ளேன். ஆனால் அப்பொழுதும் இந்த பொறுப்பாளர்கள் எந்த கூட்டத்திலும் கலந்து கொள்ளவில்லை. இன்றைய தினம் எதற்காக இந்த கூட்டம், இந்த ஆலோசனை கூட்டம் கூட்டப்பட்டது என்றால், இந்த மற்ற பொறுப்பாளர்களும் அவர்களுக்கு ஆதரவாக இருப்பவர்கள், மணப்பாறை வழக்கறிஞர் சங்கத்தில் 238 வழக்கறிஞர்கள் இருக்கிறார்கள். அந்த 238 வழக்கறிஞர்களில் 144 ஓட்டு வாங்கி நான் ஜெயிச்சு வந்தவன். மீதி இருக்கக்கூடிய எனக்கு ஓட்டு போடாத மற்றவர்கள் தான் எனக்கு எதிராக இப்பொழுது செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். காரணம் என்னவென்றால், அடுத்த மாதமே வழக்கறிஞர் சங்கத்திற்கான தேர்தல் வரப்போகிறது. அந்த தேர்தலில் என்னை எப்படியாவது நிற்க வைக்கக்கூடாது, நின்றால் மறுபடியும் மோகன்தாஸ் தான் ஜெயிப்பான் என்று அவர்களுக்கு தெரியும். அந்த பயத்தில் எனக்கு எதிராக அவர்கள் செயல்படுகிறார்கள். தற்போது என் மீது மணப்பாறை காவல் நிலையத்தில் குற்ற எண் 60/2025 என்ற அந்த வழக்கில் என்னை தவறாக சித்தரித்து என் மீது ஒரு பொய் வழக்கு பதிவு செய்துள்ளார்கள். இது சம்பந்தமாக கடந்த 24/2/2025 தேதி அன்று வழக்கறிஞர் சங்கத்தின் சார்பிலே ஒரு ஆலோசனை கூட்டத்தை நான் கூட்டினேன். அந்த கூட்டத்திலே 50க்கும் மேற்பட்ட சங்க உறுப்பினர்கள் கலந்து கொண்டார்கள். அந்த கூட்டத்தில் கூட இந்த பொறுப்பாளர்கள் கலந்து கொள்ளவில்லை. ஆக அவர் வழக்கறிஞர்களுக்கு நலனுக்கு எதிரானவர்கள் என்பதை அவர்களே அன்றைய தினம் பறைசாற்றி விட்டார்கள். அதனைத் தொடர்ந்து அந்த கூட்டத்தில் பல்வேறு தீர்மானங்கள் நாங்கள் நிறைவேற்றினோம். அப்பொழுதும் கூட நான் ஏற்றப்பட்ட தீர்மானம் அது சங்கம் ஏற்படுத்திய தீர்மானம் அல்ல என்ற ஒரு பொய்யான ஒரு தீர்மானத்தையும் அவர்கள் இயற்றினார்கள். அதன் அடிப்படையில் இன்றைய தினம் இந்த கூட்டம் இந்த வழக்கறிஞர் சங்கத்திற்கு தொடர்ந்து வழக்கறிஞர்களுக்காக குரல் கொடுக்காமல் வழக்கறிஞர்களுக்கு எதிராக செயல்படுகின்ற அந்த பொறுப்பாளர்களை நீக்குவது சம்பந்தமாக கூட்டம் இன்றைய தினம் எனது தலைமையில் நடைபெற்றது. அந்த கூட்டத்தில் எனக்கு எதிராக செயல்பட்ட, எனக்கு எதிராக மேலும் ஒரு பொய் புகாரை கொடுப்பதற்கு தயார் செய்யப்பட்ட சங்கத்தினுடைய இணை செயலாளர் ஜெயவீரிய பாண்டியன் மற்றும் சங்கத்தினுடைய துணைத் தலைவர் வள்ளிக்கண்ணு, இவர்களை தவறாக வழிநடத்தக்கூடிய மூத்த வழக்கறிஞர் செங்குட்டுவன், அரசு வழக்கறிஞர் முரளிகிருஷ்ணன், அரசு வழக்கறிஞருடைய ஜூனியர்ஸ் யு விஜய் மற்றும் அன்பழகன் ஆகிய இத்தனை நபர்களையும் இந்த சங்கத்தில் இருந்து அடிப்படை உறுப்பினர் பதவியில் இருந்து நீக்கிவிட்டோம். கிட்டத்தட்ட 6 நபர்களை இந்த சங்கத்தில் இருந்து நிரந்தரமாக நீக்கிவிட்டோம். மேலும் இந்த சங்கத்தினுடைய சட்ட திட்டங்களை மாற்றியமைக்க வேண்டும். இந்த சங்கத்தில் இருக்கக்கூடிய ஆதி திராவிடர்களைச் சேர்ந்த பல வழக்கறிஞர்கள் இந்த சங்கத்தில் பொறுப்பில் வரக்கூடாது, அவர்களை வர விடக்கூடாது என்கின்ற நோக்கத்திலேயே இந்த மற்ற பொறுப்பாளர்கள் செயல்பட்டுக் கொண்டிருந்தார்கள். ஆனால் அவர்களையும் இந்த சங்கத்தினுடைய பொறுப்பாளர்களாக கொண்டு வர வேண்டும் என்று இந்த தீர்மானத்தை இன்றைய தினம் நாங்கள் நிறைவேற்றி இருக்கிறோம். ஏற்கனவே இந்த சங்கத்தில் இருந்த வர முடியாத நிலையில் இருந்த அந்த அவர்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் அடிப்படையிலேயே இருக்கப்பட்ட அத்தனை நிபந்தனைகளையும் தளர்த்தி விட்டோம். தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்றால் அவருக்கு 10 ஆண்டு காலம் அனுபவம் இருக்க வேண்டும். செயலாளராக இருக்க வேண்டும் என்றால் 5 ஆண்டு காலம் அனுபவம் இருக்க வேண்டும். பொருளாளர் மற்றும் துணைச் செயலாளர், இணைச் செயலாளர் அனைவருக்குமே 2 ஆண்டுகள், மீதி இருக்கக்கூடிய செயற்குழு உறுப்பினர்கள் ஓராண்டுகள் என்று இன்றைய தினம் இந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இந்த சங்கத்தில் இருந்து தற்பொழுது நீக்கப்பட்ட ஜெயவீரபாண்டியன் இணை செயலாளர் மற்றும் வள்ளிக்கண்ணு துணைத் தலைவர் இவர்களுக்கு பதிலாக வருகிற 3/3/2025 திங்கட்கிழமை அன்று புதிய நிர்வாகிகள் நியமிக்கப்படுவார்கள். இந்த வழக்கறிஞர் சங்கம் மேலும் ஒற்றுமையுடன் செயல்பட வேண்டும் என்கின்ற நோக்கத்திற்காக ஏற்கனவே காவல்துறைக்கும் வழக்கறிஞர் சங்கத்தினுடைய தலைவராகிய எனக்கும் அருணகிரி அவர்களுக்கும் இருக்கக்கூடிய இந்த பிரச்சனையை மாண்புமிகு டிஐஜி வருண்குமார் அவர்களை சந்தித்து நடந்த அத்துணை பிரச்சனைகளையும் முடித்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற அதையும் இன்றைக்கு நாங்கள் தீர்மானமாக நிறைவேற்றி இருக்கிறோம். இனி காவல்துறைக்கும் வழக்கறிஞர்களுக்கும் ஒரு இணக்கமான சூழ்நிலையை ஏற்படுத்த வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் வழக்கறிஞர்கள் பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக ஒரு சுமூக உறவை தேட வேண்டும் என்கின்ற நோக்கத்திற்காக இன்றைய தினம் மணப்பாறை வழக்கறிஞர்கள் சங்கம் டிஐஜி வருண்குமார் மற்றும் இதர உயர் அதிகாரிகளை சந்தித்து நடந்த சம்பவத்திற்கு அவர் மீது டிஐஜி வருண்குமார் மீது போடப்பட்டிருக்கிற தேசிய மனித உரிமை ஆணையத்தில் போடப்பட்டிருக்கிற அந்த வழக்கை வாபஸ் பெறுவது என்றும், மேலும் நம் மீது போடப்பட்டிருக்கிற வழக்கு சம்பந்தமாக உயர் அதிகாரியான மாண்புமிகு டிஐஜி அவர் வருண்குமார் அவர்களை சந்தித்து அனைத்து இந்த சந்தர்ப்பத்தில் ஏற்படுத்த அனைத்து கெட்ட நிகழ்வுகளுக்கும் சுமூக தீர்வை எட்டப்பட வேண்டும் என்று இந்த சங்கத்தில் இன்றைக்கு நாங்கள் தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறோம். அது நிச்சயம் நடக்கும். இந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட அனைத்து வழக்கறிஞர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தற்போது டிஐஜி வருண்குமார் மீது, அருணகிரி வருண்குமார் மீதும் முரளிகிருஷ்ணன் மீதும் டிஐஜி வருண்குமாருடைய டீம் 5 நபர்கள் மீதும் தேசிய மாநில மனித உரிமை ஆணையத்திடம்